ஹாய் ஹலோ கைஸ், நம்ம இலக்கிய சீரியலில் வந்து என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டு இந்த ஒரு குட்டி ப்ரோமோவாக பார்க்க போகிறேங்க. என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்னாக்கா, முக்கியமாக வந்து நம்ம கௌதமும் சரி நம்ம இலக்கியாவும் சரி எவ்வளோ தான் வந்து நம்ம ஒரு நல்லது பண்ணணும், மற்றவங்களும் வந்து நல்லா தான் இருக்கணும் அப்படின்னு வந்து நினச்சி பார்த்தாங்க. ஆனால் இப்போ நடக்க வேண்டிய ஒவ்வொரு விஷயமும் வந்து ஏடா கூடமாக தான் வந்து நடந்துகிட்ருக்கு. ஆனால் இதுக்கப்புறம் வந்து எல்லாமே நல்லதாக நடக்கிற மாதிரி தான் போயிட்டுருக்கு. எப்படின்னாக்கா நம்ம எஸ்எஸ்கே இருக்கிற மொத்த பணத்தை வந்து பிடுங்கி என்ன பண்ணாங்க, பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான ஒரு வழியை ஃபஸ்ட்டு படியை வந்து முன்னேறிட்டாங்க நம்ம கௌதம் கூட வந்து சொல்லலாம். இன்னொரு பக்கம் வந்து நம்ம அஞ்சலி என்ன பண்ணுறாங்க, அவங்களால முடிஞ்சது எல்லாமே வந்து பிரச்சனையை வந்து உருவாக்கி தான் வந்து விட்டுட்டு இருக்காங்க. ஆனால் இருந்தாலையும் நம்ம இலக்கியாவும் சரி நம்ம கௌதமும் சரி என்ன பண்ணுறாங்கனாக்கா, நம்ம இதுக்கப்புறமும் வந்து நல்லது அப்படின்னு வந்து பார்த்துட்டு இருந்தால் எந்த ஒரு விஷயமும் வந்து நடக்காது இலக்கியா. இனிமேல் வந்து யார் யார் எந்த வழியில் அடிக்கணுமோ அந்த வழியில் வந்து நான் வந்து சரியாக அடிச்சிடுவேன் அப்படின்னு வந்து வந்து சொல்கிறாரு. சரிங்க கௌதம், நீங்கள் சொல்கிறபடியே வந்து நான் கேட்குறேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு பண்ணிகிட்ருப்பாங்க. ஆனால் இந்த அஞ்சலி வந்து என்ன பண்ணாங்கனாக்கா, இப்போ இலக்கியா வந்து இவ கர்ப்பமாலாம் இருக்காளா இல்லையா அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து கண்டுபிடிக்கிறதுக்காக பார்த்துட்டு இருந்தாங்க இல்லையா. அந்த ஒரு விஷயத்தில் தான் வந்து இப்போ ஒரு வசமாக வந்து நம்ம இலக்கியா மாட்டிக்கினாங்க, இந்த அஞ்சலி வந்து தப்பிச்சிடுறாங்க. இப்போ இளநீர் கடைக்காரங்க பேசுகிறத வந்து நம்ம அஞ்சலி கையில் எப்படியோ வந்து எவிடன்ஸாக கிடச்சிருது. அதை வச்சுக்கிட்டு நீ தாண்டி வந்து என் குழந்தைய கொல்ல பார்த்த அப்படின்னு வந்து சொல்லி ஒரு கேஸை வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, இந்த ஒரு டைமில் வந்து நம்ம இலக்கியா வந்து என்ன பண்ண போகிறாங்கன்னாக்கா, சரி அந்த இளநீர் கடைக்காரனை பிடிச்சி என்ன பண்ணணும், நம்ம எவிடன்ஸ் எல்லாம் வந்து அழிச்சிடணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம நல்லபடியாக வந்து இப்போ எல்லா விஷயத்தையும் பண்ணி முடிக்கணும், பிஸ்னஸ் வந்து நல்லபடியாக போகணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் இந்த ஒரு டைமில் என்ன ஆகுதுனாக்கா, நம்ம அஞ்சலி வந்து நம்ம இலக்கியாவை எப்படியாவது தூக்கி உள்ளே வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பைரவி மூலிமா வந்து காசு வச்சு இப்போ கேஸ் போட்டு உள்ளே தூக்கி வச்சிடணும் அப்படின்னு வந்து பார்க்குறாங்க. ஆனால் இருந்தாலையும் வந்து நம்ம இலக்கியா வந்து என்ன பண்ணுறாங்கனாக்கா, இந்த அஞ்சலியை வந்து நாம் சும்மா விடக்கூடாது, எல்லா தப்பையும் பண்ணிவிட்டு அவன் நல்லபடியாக வெளியே சுற்றிட்டு இருக்கணும், எந்த ஒரு தப்பும் பண்ணாத, நாம் ஏன் வந்து போலீஸ் ஸ்டேஷன் போகணும், இதுக்கப்புறம் வந்து பொறுமையாக இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லி நம்ம அஞ்சலி வந்து இப்போ அவளுக்கு எதிராக இருக்கிற மொத்த எவிடன்ஸ் எல்லாத்தையும் வந்து கலெக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. முக்கியமாக வந்து இந்த பைரவி இவங்களும் சரி மூணு பேரையும் வந்து தூக்கி உள்ளே வைக்கணும் எஸ்எஸ்கேவும் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்துட்ருக்கேன். ஆனால் இந்த ஒரு நேரத்தில் தான் வந்து நம்ம இலக்கியாவுக்கு வந்து என்ன நடக்குதுனாக்கா ஒரு பெரிய ட்விஸ்ட்டே வருது, நம்ம கௌதமும் பெரிய ட்விஸ்ட்டே வருது. என்னென்னா நம்ம ரேவதி இருக்காங்கல்ல, அவங்க வந்து எதிர்ச்சியாக வந்து பார்த்துறாங்க நம்ம கௌதமை பார்த்துட்டு இதுன்னுட்டு இருக்காங்க. அந்த ஒரு நேரத்தில் வந்து எப்படியோ ஒரு வழியாக வந்து நம்ம கௌதமுக்கு தெரிந்தது இந்த எஸ்எஸ்கே தான் நம்மளோட அப்பா அப்படின்ற ஒரு விஷயம், நம்ம ரேவதி தான் வந்து அவங்களோட அம்மான்ற விஷயம் தெரிஞ்சதும் அவர் போயிட்டு வந்து நம்ம ரேவதியை பார்த்து கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த எஸ்எஸ்கேவை பார்த்து கேட்குறேன், ஏன்னா நீ எனக்கு அப்பனா, நீ ஒரு நம்பிக்கை துரோகிடா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இவங்க என் அம்மான்னு சொன்னால் கூட நான் ஏற்றுப்பேன், ஆனால் உன்னை வந்து என்னோடய அப்பனா வந்து ஒரு நாளும் ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு வீடியோ வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் எஸ்எஸ்கே வந்து கௌதம் ஏற்றுப்பாரா மாட்டாரா அப்படின்ற கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணி வீடியோக்கள் லைக்கை போட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.